AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கடகம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பயண பிரியர்கள், பொது சேவையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில், அரசாங்கத்தில், அதிகாரத்துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பாருங்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல் கற்பனைவாதிகள், முயற்சி என்றும் கைவிடாதவர்கள், இவர்களெல்லாம் பாருங்கள் கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதாவது டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஒருவரே யோகாதிபதி. அப்ப யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல நாற்பது நாட்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த நாட்கள் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக செவ்வாய்ங்கிறது பாருங்க தைரிய வீரியத்திற்கு காரகம் உள்ள கிரகம், கனரக இயந்திரத்திற்கு காரகம் உள்ள கிரகம். அதே போல பூமி சம்பந்தமா யாரெல்லாம் வந்து தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க அதிக ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் இந்த செவ்வாய். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமாக இல்லாமல், இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் இல்லாமல் இருந்தாலே அவங்களுக்கு நீண்ட ஆயுள் பலம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஆரோக்கியத்தில் எந்த குறையுமே இருக்காது. அதே போல் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமாக இல்லாமல், இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் இல்லாமல் இருந்தாலே அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணைங்கிறது அமையுங்க. அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் கணவரை குறிக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். அப்போ இந்த செவ்வாய் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு கணவருக்கு நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கும், நல்ல தொழில் முறையை கொடுக்கும். அதே போல் ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் பலமாக இருந்தாலே நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும், அவங்களுக்கு நல்ல ஆரோக்கிய பலத்தை கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு அதிகாரம், அந்தஸ்து, நல்ல வாழ்க்கை, அதே போல் வாழ்க்கையில் நல்ல ஒரு பஞ்சுவாலிட்டி, தொழில் ரீதியாக நல்ல ஒரு யோகம், இதையெல்லாம் கட்டாயம் கொடுக்குங்க. அப்போ ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்று இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் பாருங்க ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி, கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. ஆறாம் இடத்துல அமர்றார் டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து. அதே போல் டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் ஆறாம் இடத்துக்கு போறார். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போறார். அப்போ இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் இடத்துல அமர்ந்து பாருங்க இந்த நாற்பது நாளைக்குள்ள குரு பகவானின் பார்வை பெறுகிறார்கள். பாருங்க, குரு பகவான் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடம் பொலிவு பெறும், அந்த இடத்தில் உள்ள அத்தனை தோஷங்களும் விலக்கப்படும். குரு பகவான் எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அந்த கிரகத்தில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் விலகும். அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தின் மூலம் பாருங்க அந்த ஜாதகருக்கு யுகம் கிடைக்கும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி. அதாவது இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மனம், நம்முடைய புத்தி, அதே போல் பிள்ளைகள், பூர்வீகம், இதை சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். அதே போல் பத்தாம் இடம் தொழில், நம்முடைய கர்மா, அதே போல் நம்முடைய திறமை, இதெல்லாம் சொல்லக்கூடியது பத்தாம் இடம். அப்போ ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாயை குரு பகவான் பார்வையிடுகிறார். அதே போல் சுக்கிரன் பாருங்க நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. அந்த நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்வையிட இருக்கிறார் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து. அதே போல கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி, தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியை பாருங்க குரு பகவான் பார்வையிட இருக்கிறார். அப்ப இந்த செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் குரு பகவான் பார்வையிடுவது அவங்க ஆதிபத்தியங்கள் பலம் பெறும், அவங்க நின்ற இடங்களும் பாருங்க பலம் பெறும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல தாக்கத்தை, வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. பொதுவாக ஆறாம் இடங்கிறது பாருங்க கடன், நோய், வழக்கு. அப்ப செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல அமர்வது சுப கடன்களை கொடுக்கும், சுப செலவுகளை கொடுக்கும், வழக்கில் வெற்றி தரும், நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவானுடைய பார்வை பெறுகிறார். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதே போல பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். அப்படிங்கும்போது நீங்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும் அதில் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் ஒரு பேங்கில் லோன் கேட்டிங்கன்னா அந்த லோன் மூலம் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதாவது நீண்ட காலமாக வராத பணமெல்லாம் வந்து சேரும். கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து செவ்வாய் வந்து நாற்பது நாட்கள் வந்து ஆறாம் இடத்துல அமர்வது. பாருங்க, ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம். அந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்வது உத்தியோகத்தின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். பாருங்க, டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்வது. அதே போல உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். இந்த செவ்வாய் வந்து ஆறாம், இன்னும் சொல்ல போனால் கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது உத்தியோகத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த தேவையற்ற இடமாற்றங்கள்லாம் உங்களுக்கு மாறி ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
தொழில் ரீதியாக என்ன சொல்ல போனால் சொந்த தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். சொந்த தொழிலில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது வழக்கு இருந்தால் அதற்கெல்லாம் ஒரு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்குங்க. பத்தாம் அதிபதியை குரு பகவான் பார்க்கறது. அதே போல் பாருங்க, உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை தரிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி கர்ப்பஸ்தானாதிபதியை குரு பகவான் பார்வையிடுகிறார். அப்ப பாருங்க, குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் கொடுக்கும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தான். செவ்வாய் தாங்க கடகராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல ஜனவசியத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். அவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்து தனது எட்டாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். பாருங்க, செவ்வாயால மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். அப்ப செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பெறுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இன்னும் சொல்ல போனா கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பது கோடிவர் குரு, பத்து கோடிவர் செவ்வாய். இந்த தர்ம கர்மாதிபதிகள் பாருங்க, இரண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கடகராசிக்காரர்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதிகள் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதே போல சுக்கிரன் பாருங்க ஆறாம் இடத்துல அமர்றார். அதே போல முக்கியமா பாருங்க, டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் ஆறாம் இடத்துல அமர்றார். இதுவும் பாருங்க நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல குடும்ப விஷயத்துல முன்னேற்றம் கொடுக்கும், ஒரு சிலருக்கு குடும்பம் அமையக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இரண்டு கூடிய சூரியனும் ஒன்பது கூடிய குருவும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்ப நீண்ட காலம் வராத பணமெல்லாம் வந்து சேரும். கடகராசிக்காரர்களுக்கு சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். என்ன வாக்காதிபதி சூரியன், அதை வந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்ப சில காரியங்களை நீங்க பேசி தீர்ப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப நீண்ட காலம் இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க இந்த இரண்டாம் அதிபதியை குரு பகவான் பார்ப்பது. அப்ப குடும்பத்தில் இருந்த சலசலப்பு, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த பாருங்க இந்த நாற்பது நாட்களும் அமையும். கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் பார்வை பெறுவது. அதே போல சுக்கிரனும் பாருங்க ஆறாம் இடத்துக்கு போறாரு. சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போவது பாருங்க கஷ்டத்தை கொடுத்தாலும் பாருங்க குரு பகவானின் பார்வையில் அமர்கிறார். இதுதான் பாருங்க அதிர்ஷ்டம். அப்ப நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான இந்த சுக்கிரனும் குருவும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதும் பாருங்க டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர்வதும் நாலாம் இட ஆதிபத்தியங்களும் பதினோராம் இட ஆதிபத்தியங்களும் வலுப்பெறும். அப்ப புதுசா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பாருங்க நல்ல மாற்றத்தை கொடுக்கும். டிசம்பர் இருபத்தொம்போது தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமரப்போவதும் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல லாபாதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். உங்க லாபத்துக்கு குறைவு இருக்காது, உங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும், நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், லட்சுமி யோகம் கிடைக்கும்.
இப்படி பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல உத்தியோகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அமர்வது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், உங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொந்த தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும், ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது இன்னும் சொல்ல போனால் வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் நீண்ட காலமாக ஒரு மருத்துவம் பார்க்குறீங்க, ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மருத்துவர், நல்ல மருத்துவம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமாக வராத பணமெல்லாம் வந்து சேரும். பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நாற்பது நாட்கள் விளங்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த தர்ம கர்மாதிபதிகள் குரு சேவா பார்வை. மேலும் பாருங்க, கடகராசிக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் புதுசாக எழுதணும் அப்படின்னாலும் திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதிய ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.